இன்னைக்கு வேலை சேலம் மாவட்டம் வீரபாண்டியில் தான் வேலைங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு போர் மோட்டர் உள்ளே சிக்கியிருக்குது. யூடியூப் சப்ஸ்கிரைபர் தான் பாட்டு கூப்பிட்டாருங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். சாப்பிட்டு போகலான்னு நிறுத்தியிருக்கிறோம். சாப்பிட்டு போய் எப்படி வேலையாகுதுன்னு காட்டுறேங்க. வண்டி கிட்ட வந்துருச்சு. தடம் மேலே கொஞ்சம் பண்ணணும். அப்புறம் வரப்பு வெட்டி விட்டு தான் போகணும். போர் நாங்கள் இருக்குது. கேபிள் காண மாட்டேங்குது. இந்த போர் தாங்க. ஆ கேபிள் இல்லையா? அந்த போச்சா?
கிணறு ரூட் போடுதா இல்லை கீழே?
அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒன்று வச்சு இப்படி போட சொல்லுண்ணா. வர சொல் வர சொல் வரட்டு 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 வரட்டும். ரெண்டு ரூபாய்ங்க வரதுக்குண்ணா. அவங்களே மோட்டர் இழுத்து பார்த்துருக்காங்க, வரல. அப்புறம் அப்படியே விட்டு போட்டு அப்புறம் நம்மளை கூப்பிட்டு விட்டாங்க. யூடியூப் சப்ஸ்கிரைபர் தான் பாட்டு கூப்பிட்ருக்காருங்க. பின்ன கழட்டி விட்ருண்ணா. போட்டு மே மேலே ஏற்றி விட்ருண்ணா. இருண்ணா இருண்ணா இருண்ணா. இப்போ என்ன முடிச்சு போடுவீங்கண்ணா? இருண்ணா
லைனை பிரிங்கிடுது.
போடு. பின் பின்ன முறிச்சு போடாதீங்க அண்ணா. மா மடை விழுந்துரு போ. ரோப் கையில் பிடிங்க. ஏற்றிக்கணும் மேலே ஏற்றுண்ணா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்திருக்கிறது சேலம் மாவட்டம் வீரபாண்டி பக்கத்தில் வந்திருக்கிறோங்க. நம்ம திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூரோட பாட்டு இருந்தாங்க. அப்புறம் யூடியூப் சப்ஸ்கிரைபருங்க பார்த்துட்டு கூப்பிட்டாருங்க, சேலத்து வரைக்கும் வர முடியுமான்னு. சரின்ட்டு அப்புறம் வந்து பார்த்தோங்க. இது வந்து போர் தொள்ளாயிரம் அடிங்க. நிலத்து வரைக்குமே கொண்டு போய் முட்டை வச்சுட்டாங்க. அதாவது வறட்சி காலத்தில் இறக்கியிருக்காங்க. ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. கீழே இறக்கியிருக்காங்க. அப்புறம் தண்ணி இப்போ மழை பெஞ்சு இந்த சைடு பள்ளத்துலலாம் தண்ணி போயிருக்குதுங்க. இந்த சைடில் இப்போ தண்ணி போயிருக்குது. அப்புறம் தண்ணி வந்த உடனே மேலே இழுக்காம விட்டாங்க. அப்புறம் இப்போ ஒரு பத்து நாளாக தண்ணி ஓடலிங்களாமா. அப்புறம் இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற வண்டி கூட்டிகிட்டு வந்து இழுத்து பார்த்துருக்காங்க. அப்புறம் மேலே வரல. அப்புறம் பார்த்துட்டு கூப்பிட்ருக்காங்க. நீ இதை தான் ரெக்கவர் பண்ணி வெளியே எடுக்க போகிறேங்க. மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா எப்பவுமே borewell க்கு ஒரு மோட்டர் மேலே தூக்கி வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்ட்ரக் ஆகிக்கு. வீடியோ அப்படியே கண்ணியாக பாட்டுவாங்க. ரைட்டு. கிரிச்சன் லோட் ஆகுதா? என்ன ரெண்டு பைப்பு ஒன்றையா? ஒன்றரை தூக்க முடிஞ்சா பாருண்ணா. இல்லை போனால் விடணுமோ கரண்ட் வரட்டும். இன்னொரு லீக் கப்ளிங் மேலே வரோண்ணா. மோட்டர் நல்ல பிடிப்பு இருக்குது. ஒரு ஆள் சுற்றினால எந்திரிக்கணும். மோட்ரு நல்லா ஓவர் லோடில் நிற்கிது. கேபிள் தெரியுதாண்ணா? கட்டிருக்காங்களா? வச்சுப்போம். செக்லாம் போட்டுக்கோங்க.
மோட்டர் கீழே விட்டாலும் கீழே இறங்கலை, மேலே விட்டாலும் மேலேயும் வரலைங்க. இந்த பைப் நம்ம பைப் மாட்டினது இந்தாண்ணா புடிங்கண்ணா, தூரம் கொண்டு புடிங்கண்ணா.
ஆ இப்படியே நிற்கிறது.
இப்போ மோட்டர் ரிலீஸ் ஆகி பத்தடி மேலே வந்திருக்குதுங்க. We six motor ஆறரை இன்ச்சு மோட்டர் தான் மாட்டியிருக்காங்க. நாம் கேட்கும்போது நாலரை இன்ச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு கரெக்டாக தெரியலையே இருக்குது. ஆறரை பாடி மோட்டரு நல்லா சேர் பிடி. அந்த மேலே இருக்கிற பைப்பு நாம் மாட்டினது, கீழே இருக்கிறது உள்ளேருந்து மேலே வந்திருக்குதுங்க. ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமும் ஒரு அடி தான் வந்திருக்குது மோட்ரு. பத்தடி மேலே வந்திருக்குதுங்க. மண் பிடிப்புல தான் வந்துச்சுங்க. மண் அளவு பிடிச்சிருக்குதுங்க. அப்பா ராடெல்லாம் இல்லைங்க.
என்ன இது ராடு விட்டீங்களா? அப்படியே குத்தி குத்தி இழுத்துட்டீங்க.
ஆமாங்க, ராடெல்லாம் விட்டோம்னா அப்புறம் காயமாகுங்கண்ணா பைப்பெல்லாம், மோட்டரும் காயமாகும்.
ஒயர் கட்ட இதான்
முடிஞ்ச வரைக்கும் இப்படியே வந்துருச்சுன்னா சேதாரம் இருக்காதுங்க.
எல்லாம் அதான்.
அதனால சரி முடிஞ்ச வரைக்கும் இப்படியே பார்த்துறதுங்க.
பைப்பு அந்த வழியாக தான் போகுது.
இல்லை பைப் இந்த இதுலேயே இருக்கு வருங்க.
ஆ, அங்கேருந்து. ஆமாம்.
ஆ நான் இன்னும் கொஞ்சம் அதில் கிராஸ் பண்ணி அடிச்சுக்கண்ணா கடப்பாறையை.
நம்ம அண்ணா அது நேருக்கு அப்படியே போட்டுக்குங்க பைப்பு.
அப்படியே அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
கழுறது இருபது அடி அப்படியே நெட்டை நெட் நெட்டை போட்டுக்குங்க. கரெக்டாக போடணும், அப்புறம் சொல்லிக்கலாம். கரெக்டாக போடணும்.
நாற்பது பைப்பு
போகிற ஓட்டி எவ்வளோ நாள் ஆச்சுங்க ஐயா?
ஒரு வாட்டி ஒரு அது ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும்.
சரிங்க.
ஒரு வாட்டி உள்ளே ஒரு மோட்டர் இருக்குதுங்க.
ஓ, இதுக்குள்ளேயே ஏற்கனவே ஒரு மோட்டர் உள்ள இருக்குதுங்களா?
ஒரு மோட்டர் உள்ளே இருக்குது. அது எடுத்து வேறு ஆளுங்க நம்ம ஆளுங்க லோக்கலில் கூப்பிட்டு வந்து எடுத்து எடுத்து பார்த்துட்டு விட்டுட்டாங்க.
சரி சரிங்க.
இது ரெண்டாவது மோட்ரு. இது
ஓ, இது ரெண்டாவது மோட்டருங்களா?
இது மோட்ரு பெரிய மோட்ரு எடுத்து வந்து போட்டான். இப்போ நாலரை மோட்ரு போட்டு தான் சரியாக இருந்திருக்கான்.
அதான் அதாங்க.
ஆறரை மோட்ரு போட்டால் இப்படிங்க இருக்கும்.
இல்லை போட்ட போச்சாங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே இழுத்து வச்சுருந்தீங்கன்னா சரியாக இருந்திருக்குங்க.
அதான் இழுத்து வச்சிருக்கணும்.
நீங்கள் அப்புறம் தண்ணி வரும்போது அப்படியே விட்டிங்களா? இல்லை மண் உளுந்து போட்டு மூடி வச்சுங்க. கொண்டு நிலத்து வரைக்கும் முட்டை கொட்டங்காட்டி வந்து போட்டு மூடி வச்சுங்க.
அதுதான் மூடி.
கரெக்டாக எழுபது அடி எழுபது அடியிலிருந்தே இந்த மண் பாருங்க கப்ளிங்கில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், அப்படி இப்போ ஒரு ஆறு அந்த மண்ணு ஏறி இருக்கும்.
இது வந்து எழுபது அடியிலிருந்தே இந்த மண் ஒழுகுது பூரா கொல கொலன்னு.
அந்த மண்ணு ஏறி இல்லை.
அந்த கடைசி பைப்பில் மட்டும், அந்த ஏழாவது பைப்பில் மட்டும் பாருங்கள் எவ்வளோ மண் அப்படி இருக்குது.
வந்து தான் தண்ணி கம்மியாக வந்து
பைப்பில் ஒரே சவனாக வச்சுக்கணும். கடைசி பைப் மோட்டர் வருது. கடைசி பைப் தானே? ஓகே. பைப்பெல்லாம் கழட்டினது பூரா இந்த கிடக்குது.
அவ்வளோதான்.
மண் மோட்டர் அளவுக்கு மட்டும் எரிக்குதுங்க. வந்து வ வழக்கில் தண்ணி உரிச்ச இடத்துல உள்ளே வந்ததையும் இப்போ அப்படியே நின்று போயிருக்குங்க. மேலே துருவு சுத்தமாக இருக்குது பாருங்க.
மண் நல்லா அடிச்சிருக்குது.
ஆ கொண்டு சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இறக்கி விட்டுக்குங்க.
ம்
பைப் எத்தனை பைப் இருக்குது என்ன சுப்பண்ணா?
நானூற்றி ஐம்பதுங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பது இல்லை, எட்நூற்றம்பது.
பைப்பு
எட்நூற்றம்பதுண்ணா. எட்நூற்றம்பதுங்க.
எட்நூற்றம்பது.
ஏங்க நாற்பத்தி மூணு பைப்பு, நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு
நாற்பத்தஞ்சு
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து.
நாற்பத்தஞ்சு எப்படிங்க வரும்?
அது ஒரு பத்து அடி கம்மியாக இருக்கும்.
நாற்பத்தி ரெண்டரை
பம்பு மோட்டரில் தனித்தனி பிரித்து விட்ருண்ணா.
மொத்தம் ஓட்டின குழி ஆழமே வந்து
தொள்ளாயிரம் தான்.
அந்த பட்டாவும் கட்டாகி போச்சு வரும்.
தொள்ளாயிரம் இல்லை, தொள்ளாயிரம் எட்நூற்றி எழுபதா என்னமோ தான்.
நாற்பத்தி ரெண்டரை பைப்புண்ணா மொத்தம்.
எட்நூற்றி எழுபது,
அண்ணானு தான் இன்றைக்கி வந்து மோட்டர் எடுத்ததுங்க.
ஆங்க, நாற்பத்தி ரெண்டரை பைப்பு தாங்க.
எட்நூற்றி எழுபது.
ஹலோ, பட்டா ஒன்று கட்டாகி போச்சுங்க. அது பட்டா மாற்றி விட்ருவாங்கண்ணா.
இல்லை, பேஸ்ட் கட்டாகி இல்லை, இப்படி கடை
ஆ வெல்டு வைக்கணும் வச்சு ரெடி பண்ணி போடுவாங்க.
ம்
போர்க்க தானே வச்சு மூடி விட்டுருண்ணா.
மூடி இருக்குங்க.
டம்மி வச்சிருக்கோம்.
இங்கே இருக்குங்க சார்.
காயில் போயிருக்குமா?
அது நீங்கள் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
ஒயர் ஷார்ட் ஆகிருக்குது. ம்
ஆமாம், அப்படி கூட போயிருக்கு.
இல்லை, இப்போ இழுத்து இறக்குனதுனால
இல்லை இல்லைங்கண்ணா, அது ஒன்றும் ஒயர் ஷார்ட்டு வெந்திருக்குது பாருங்க.
ஷார்ட் ஆயிருக்கான், ஷார்ட் ஆயிருக்கு, வெந்திருக்கு.
ஏற்கனவே செட் ஆயிருக்கு.
ஆமாங்க,
கொஞ்சம் போடனா
காலரையும் கழட்டி விட்ருங்க.
காலர் கலர்னு எழுதுங்க.
ஏனுங்க, இன்றைக்கி வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சது. சேலத்துக்கு பக்கத்தில். வேறு ஏதாவது வேலை இருந்ததுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.